ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது உளுந்து வடை ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி எண்ணெய் குடிக்காமல் எப்படி பண்ணலான்ங்கிறது பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரும் அரிசி மாவு சேர்ப்போம். இந்த உளுந்த வடைக்கு அரிசி மாவெல்லாம் வேண்டாங்க. அதுக்கு பதிலாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற கிச்சனில் அஞ்சரைப்பட்டியில் இருக்கிற ஒரு பொருள் போதும். ஒரு ஸ்பூன் நீங்கள் சேருங்க. அதுக்கப்புறம் வடை எப்படி புஸ்ஸு புஸ்ஸுன்னு டேஸ்ட்டாக வருதுன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த வடை சாப்பிட்றதுக்கு. அதுக்கு நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த வடை நம்ம எப்படி பண்ணுறோம்னு 2-3 டிப்ஸும் உள்ளே காத்துட்ருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து எடுத்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்குது. இதுக்கு நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு தான் நான் சேர்க்க போகிறேன். இதோடு முடிஞ்சு போயிடாது, இன்னும் ஒரு சூப்பரான டிப்ஸும் உள்ளே இருக்குது. அதுக்கு நீங்கள் வீடியோ கண்டினியூ பண்ணணும். இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 3/4 to 1 hour போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அதாவது 3/4 மணி நேரத்தில் 1 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சாலே போதும், ரொம்ப ஊறிடக்கூடாது. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை கீழே இருத்து ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம தண்ணி சேர்த்து அதையும் கழுவி ஊற்றிட்டு மூணாவது தடவை தண்ணி சேர்த்து அதை தாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். 1 மணி நேரம் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். நம்ம உளுந்து வந்து எப்படி நல்லா ஊறி இருக்கணும் அப்படிங்கிறது அப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்போ தான் வடை வந்து நம்ம மாவு அரைக்கும் போது நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு வரும். இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கம்ப்ளீட்டாக அந்த 1 மணி நேரம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ தண்ணியெலாம் இருத்துட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இது நம்ம கிரைண்டர்லலாம் இன்றைக்கி நம்ம அரைக்கலைங்க, மிக்சி ஜாரில் தாங்க அரைக்க போகிறோம். இப்போ அதை மிக்சி ஜாரில் 2 பகுதியாக பிரிச்சுட்டு நான் அரைச்சிக்கிறேன். ஏன்னா வந்து இது அப்படியே ஒரே ஜாரில் போட்டு அரைக்க முடியாது. மிக்சி ஜார் ஓரளவுக்கு சின்னதாக தான் இருக்கும் இல்லையா, 2 தான் போட்டு நல்லா நமக்கு உளுந்து மாவு பக்குவத்துக்கு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கும்போது ஒரு டிப்ஸ் என்னென்னா, அந்த ரொம்ப ஹீட் ஆகிடாமல் கொஞ்சம் கேப்பு விட்டு கேப்பு விட்டு அரைங்க. அரைச்சதுக்கப்புறமா மாவு இந்த மாதிரி நல்லா ஒரு வெண்ணெய் மாதிரி அரைஞ்சிரும். அதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். இப்போது நம்ம சேர்த்துருந்த இந்த அளவுகள்லையே ஒரு 20 வடை தாராளமாக செய்ய முடியும், அந்த அளவுக்கு வரும். இப்போ இந்த மாவெல்லாம் சேர்த்தாச்சு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உளுந்த வடைக்கு எப்போ உப்புமே ரொம்ப கரிக்கிற மாதிரி போட்டுறக்கூடாது, ஒரு 3/4 டேஸ்ட்டில் தான் போடணும். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக குருமிளகு, ஒரு 10லேருந்து ஒரு 15 வர அளவுக்கு குருமிளகு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து நான் வந்து பெருங்காய பவுடர் சேர்க்குறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சேர்த்து பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பொடிசாக கட் பண்ண வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்ததுக்கு அப்புறமா அதே மாதிரி பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து காரம் குறைவாக இருக்கிற மிளகாயாக இருந்தால் ஒரு 2 மிளகா போட்டுக்கலாம். சப்போஸ் காரம் அதிகமாக இருக்குன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியாது, அது மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொழுந்து பச்சையாக இருக்கிற கருவேப்பிலை அதையும் உருவி சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். எல்லா இடத்துலையும் அந்த மாவு எல்லாம் நம்ம சேர்த்துருந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நான் வந்து அப்படியே கலந்து விட்டுக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே கடையில் வாங்கின உளுந்தை விட ரொம்ப பிடிக்கும். இனிமேல் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா கடை பக்கத்தே போக மாட்டீங்க. ஏன்னா வீட்டிலே செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துருவீங்க. நல்லா திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு கால் கிலோ போட்டாலே போதும், தாராளமாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ இந்தளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுத்து இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம எப்போ வடை போடுறதா இருந்தாலும் தண்ணியில் கையை நனைச்சிட்டு இப்படி உதறிக்கணும். தண்ணி இருக்கக்கூடாது, உதறிக்கணும். அதுக்கப்புறமா மாவு அப்படியே எடுத்து லைட்டாக அப்படியே அந்த விரல் வச்சுட்டு அப்படியே எண்ணெயில் அப்படியே போட்டோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கூட ஒட்டாமல் அப்படியே விழுகும், பூ மாதிரி விழுந்துடும். ரொம்ப ஈஸி தான் இந்த வடை செய்கிறதுக்கு. அதுக்கெல்லாம் காரணம் வந்து நம்ம சேர்த்த அந்த பருப்பு ஒரு காரணமாக இருக்கும். இதுக்கு நம்ம எந்த அரிசி மாவெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதே மாதிரி நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் வந்து நல்ல ஒரு அகலமான ஒரு கடாயில் தான் நான் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து அந்த மாதிரியே நம்ம போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா போட்ட உடனே கரண்டி வச்சு நம்ம அப்படியே வந்து இது பண்ணக்கூடாது. அது நல்லா அப்படியே நுர கூட்டி நல்லா வேகும். அந்த மாதிரி வேகணும். வெந்ததுக்கப்புறமா அதுவே கீழே ஒட்டுறதை விட்டு அப்படியே எழுந்திரிச்சு மேலே வரும். அந்த மாதிரி நம்ம பொறுமையாக போடணும். பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஈஸியாக வருது. புதுசாக சமையல் பண்ணுறவங்களா இருந்தால் எண்ணெயில் போடும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக போட்டுக்கோங்க. நமக்கு ஆல்ரெடி நல்லா அடிக்கடி சமைக்கிறவங்களுக்கு அது வந்து பெரிய வந்து பயம் இருக்காது. புதுசாக சமையல் பண்ணுறவங்க கொஞ்சம் பயப்பட தான் செய்வாங்க. அதனால் பார்த்து பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு அப்படியே ஒட்டிட்டு பாருங்கள், கையில் எங்கே ஒட்டுதுன்னா அப்படியே தானாக விழுவுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. இதெல்லாம் நல்லா வந்து ஒரு சைடெல்லாம் வேகட்டும். நல்லா எப்படி எண்ணெய் அப்படி நல்லா பொரிஞ்சு வர்ற மாதிரி வருது பார்த்தீங்களா, கொதிச்சு வருதுல்ல. இந்த மாதிரி சூடில் தான் நீங்கள் வடை போடணும். அப்போ தான் வந்து வடை எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இதுவும் ஒரு டிப்ஸ் தான், பார்த்துக்கோங்க. இப்போ சேர்த்ததுக்கப்புறமா இப்போ ஒரு சைடு கீழே வந்து வெந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம லைட்டாக திருப்பி விட்டு ரெண்டு சைடும் வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறமா அந்த வடையோட அந்த கலர்னு ஒன்று இருக்கும், அந்த கலர் வந்து வரும். ஏன்னா அது எப்படி கண்டுபிடிக்கலான்னா, நம்ம சேர்த்துருந்த வெங்காயமெல்லாம் நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வந்துடும். அப்போ வடை வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சதுக்கு அப்புறமா நம்ம அப்படியே எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். இது சூடாக சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கப்புறமும் நல்லாயிருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த பஞ்சு மாதிரி இருக்கிறது மாறவே மாறாது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வடை வெந்ததுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்க மாவையும் அதே மாதிரி நான் தட்டி போட்டு எடுத்துக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு கொடுங்க. உளுந்த வடை ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. வந்து ஒரு வாரத்துக்கு 2-3 தடவையாவது காலையில் சாப்பாடு கொடுக்கும்போது உளுந்த வடை சேர்த்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நான் எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டேன். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, சாப்பிடணும் போல் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ நீங்களும் உடனே இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தான். மிக்சி ஜார் இருந்தால் போதும், வீட்டில் இருந்த உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு இருந்தால் போதும். கட கட கடன்னு செஞ்சிடலாம், டைம் எடுக்காது. ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா வடையும் நான் வந்து எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறேன்.
இப்போ எல்லா வடையும் செஞ்சாச்சு. பாருங்கள், நம்ம வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு தான் நம்ம வந்து மாவு எடுத்திருந்தோம். எவ்வளோ வடை வந்திருக்குன்னு அப்படியே கை வச்சு அப்படியே பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே உள்ளே வெளியில் நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு உள்ளே அப்படியே சாஃப்டாக பஞ்சு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பிடிக்கல அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உளுந்த வடை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த ரெசிபி, இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் இந்த மாதிரி டேஸ்டியான உளுந்த வடை செஞ்சு வீட்டில் கொடுக்க சொல்லுங்கள். எல்லாருமே ஹாப்பியாக செய்வாங்கல்ல. உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி செஞ்சது மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.